Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை நோக்கி படையெடுத்த மக்கள் பரனூர் சுங்கச்சாவடி மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றாக உள்ள பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் பண்டிகைக்காக தொடர் விடுமுறை விடப்பட்ட நிலையில் மக்கள் தங்களது சொந்த ஊருக்கு பயணம் மேற்கொண்டனர். சென்னையில் பணி மற்றும் படிப்பிற்காக பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். பொங்கல் விடுமுறைக்கு முன்னதாக கடந்த 10ஆம் தேதி முதலே மக்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்றதால் சென்னை தேசிய நெடுஞ்சாலை, கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது விடுமுறை முடிவடைய உள்ள நிலையில் மீண்டும் சென்னை திரும்பி வருகின்றனர். வழக்கம் போல அனைத்து பணிகளும் தொடங்க உள்ளதால் அனைவரும் சென்னை கிளம்பியுள்ளதால் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றது. குறிப்பாக செங்கல்பட்டு பரனூர் சாவடி மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை, மாமல்லபுரம், பூஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதிக்கு உட்பட்டனர். போக்குவரத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் கடுமையாக போக்குவரத்தை சரி செய்து வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.